ஒரு திராசில் உங்கள் அன்பை வைங்க. அந்த அன்பு எவ்வளோ வேட்டுன்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இவன் நம்மளை கூடங்க ஆண்டவரை நம்ம முதலாவது வைக்கிறோன்னு சொன்னால் இவன் நம்ம பர்சனல் காரியத்தை கூட கிவ் அப் பண்ண வேண்டியது இருக்கும். Amen. Amen. நான் சொன்னல, இந்த பழைய பழைய பாஸ்டருங்களாம் வேதத்தை தூக்கி அது ஒன்று ஒரு நாளைக்கு தூக்குவானே, அவங்களாம் எப்படி தெரியுமா வாழ்க்கையை நடத்திருக்காங்க? அவங்க சாப்பிடலனா கூட ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய காரியத்தில் உண்மையாக இருப்பாங்க. எத்தனையோ ஊழியக்காரங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த காசை சேர்த்து வச்சு தியாகமான ஒரு காரியம் அன்னைக்கு தியாகமாக செய்வாங்க. சரி, நான் என்ன சொல்றேன்னா, let us value the love we have for God. I want you to value. ஒரு திராசில் உங்கள் அன்பை வைங்க. அந்த அன்பு எவ்வளோ வேட்டுன்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அந்த முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அங்கே நம்மளே ஆசீர்வாதங்களுக்கு தடையாக மாறிடுறோம். It's not God will never bless you. His intention always to bless you. So that you will be full of blessing. Yeah, but the deeds that we are doing will hinder. நம்ம தான் தடைகளை ஏற்படுத்துகிறோம், அவர் அல்ல. இப்போ நம்ம தடைகளை ஏற்படுத்திட்டு ஆண்டவர் என்னை பிளஸ் பண்ணல, பிளஸ் பண்ணலன்னு சொன்னால் அது யாரோட பிரச்சனை? அது யாரோட காரியம்? அதனால் I want you to refocus. முழு இதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சிந்தையோடு, முழு பலத்தோடு அன்பு கூறுறோன்னு சொல்லும்பொழுது அந்த அன்பு நிஜமாக இருக்கணும். அது வெறும் வார்த்தையில் இல்லாமல் அது கிரியையில் இருக்கணும். அந்த கிரியையில் அவரை தான் நான் சார்ந்திருக்கேன், அவரை தான் நான் முழுமையாக நம்பியிருக்கேன். அவர் இல்லாமல் நான் சொன்னாங்க A to Z. Okay, அந்த மாதிரி A to Z அவர் தான் தெரிஞ்சால் உங்களுக்கு எல்லாமே செட் ஆகும். ஆமென். அல்லேலூயா. எல்லாமே செட் ஆகும்.